குன்னூர் நகராட்சியில் முப்பது வார்டுகளுக்கும் புதிய நியமன உறுப்பினராக மாற்றுத்திறனாளி கணேஷ் என்பவர் தேர்வு செய்யப்பட்டார். நகர்ப்புற உள்ளாட்சிகளை பொறுத்தவரை ஒரு மாநகராட்சி மன்றத்திற்கு ஒரு மாற்றுத்திறனாளி, நகர் மன்றத்திற்கு ஒரு மாற்றுத்திறனாளி, உள்ளாட்சி அமைப்புகளில் ஒரு மாற்றுத்திறனாளி உறுப்பினரை நியமிப்பது சட்டமாக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மாற்றுத்திறனாளிகள் நியமன உறுப்பினர்களாக இணைவதற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு தெரிவித்து விண்ணப்ப படிவங்களை பெற்றது. இந்த நிலையில் குன்னூர் நகராட்சி ஆணையாளர் அறையில் திமுகவை சேர்ந்த மாற்றுத்திறனாளி கணேஷ் என்பவர் முப்பது வார்டுகளுக்கும் நியமன உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அவருக்கு ஆணையாளர் இளம்பருதி மொழி வாசிக்க வைத்த அதற்கான சான்றிதழை வழங்கினார். நகராட்சி தலைவர் சுசீலா, துணைத் தலைவர் வாசிம் ராஜா, கவுன்சிலர் ராமசாமி ஆகியோர் உட்பட அனைத்து கவுன்சிலர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்பு நடைபெற்ற நகராட்சி கூட்டத்தில் அவர் இருக்கை வழங்கப்பட்டது. தொடர்ந்து புதிதாக தேர்வு செய்யப்பட்ட புதிய நியமன உறுப்பினர் கணேஷ் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தார்.
அன்பும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் மே நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் கடவுளறிய
ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் கடவுளறிய உளமாற உறுதி கூறுகிறேன்.
உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஓகே, கையெழுத்து போடுங்க.
மேலே தான் சொல்லணும்.
அந்த
அந்த.